இந்த இடத்துல ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்போ நம்ம தாபிஈன்கள் சஹாபாக்கள் சொன்ன விளக்கங்களையே நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்த்துக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஒரே ஒரு ஒன்று அல்லது ரெண்டு விஷயத்தை மட்டும் இப்போ சொல்கிறோம். இந்த வசனத்திற்கு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது அப்படிங்க, நதரத் இலா ரப்பிஹா ஃபநதரத் பினூரிஹி. நதரத் இலா ரப்பிஹா, சொர்க்கத்திலே முகங்கள் தங்களது ரப்பை பார்த்தன, எனவே அவனுடைய அந்த பிரகாசத்தால் இந்த முகங்கள் இலங்க ஆரம்பித்து விட்டன, மின்ன ஆரம்பித்து விட்டன. புரியுதா? அப்ப எந்த அர்த்தத்தை தான் இமாம் ஹசன் பஸ்ரி சொல்றாங்க? கண்ணால் பார்ப்பது என்ற அர்த்தத்தை. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவங்க யாரு? சஹாபி. ஹசன் பஸ்ரி தாபிஇ. இப்னு அப்பாஸ் சொல்கிறார்கள், இலா ரப்பிஹா நாதிரத்துன் என்றால் என்ன அர்த்தம்? ஐ தந்துரு இலா வஜிஹி ரப்பிஹா, தந்துரு இலா வஜிஹி ரப்பிஹா, அந்த முகங்கள் தங்களது ரப்புடைய முகத்தை பார்க்கும். தந்துரு இலா வஜிஹி ரப்பிஹா. இக்ரிமா, இவங்க யாரு? இப்னு அப்பாஸுடைய மாணவர் ரலியல்லாஹு அன்ஹுமா. அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? உஜூஹு யௌம இதின் நாதிரத்துன், முகங்கள் அந்த நாளிலே இலங்கிக் கொண்டிருக்கும், மின்னிக் கொண்டிருக்கும். அதாவது மினன் நஈம், சொர்க்கத்துடைய இன்பங்களை அனுபவிச்சதுல அந்த முகமெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடும். இலா ரப்பிஹா நாதிரத்துன் ஐ தந்துரு இலா ரப்பிஹா நல்ரன், தந்துரு இலா ரப்பிஹா நல், கண்டிப்பாக கண்ணால் தங்களது ரப்பை அந்த சொர்க்கவாசிகள் பார்ப்பார்கள். புரியுதா? இப்படி இந்த ஆயத்திற்கு சஹாபாக்கள் தாபிஈன்கள் விளக்கம் இது ரெண்டு மூணு உதாரணம். புரியுதுங்களா? இவ்வளவு தெளிவாக விளக்கம் சொன்னதற்கு பிறகு அல்லாஹுவை கண்ணால் மறுமையில் சொர்க்கவாசிகள் பார்க்க மாட்டார்கள் என்று சொல்வது அது அவர்களுடைய அறியாமையும் அவர்களுடைய வழிகேடுமே தவிர வேறொன்றும் இல்லை. புரியுதா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது, பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.